ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான புதுவை கடலூர் பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் அவர்களே, செங்கை ஆயர் நீதிநாதன் அவர்களே, இன்றைக்கு பொன்விழா காணுகின்ற அன்பார்ந்த உத்தம தம்பதிகள் திருவாளர் ராயப்பன், திருமதி ரெஜினா மேரி அவர்களே, இவர்கள் ஈன்ற அன்பான புதல்வர்கள் இன்றைக்கு குருக்களாக பணியாற்றுகின்ற தந்தை பாஸ்கல் ராஜ், தந்தை ஞான பிரகாஷ் அவர்களே, எல்லாரோடும் இணைந்து பணி பலி நிறைவேற்றுகின்ற மற்ற அருள் பணியாளர்களே, இந்த தம்பதியர் ஈன்ற மற்ற பிள்ளைகள் செலின், பேட்ரிக், சோஃபி, ஜெயராஜ் என்னும் பாசமான குழந்தைகளே, விருத்தாச்சலம் பங்கை சார்ந்த அனைத்து நம்பிக்கையாளர்களே, மற்ற ஊர்களிலிருந்தும் இங்கே வந்திருக்கின்ற சகோதர சகோதரிகளே, ஆண்டவரே நாம் கொண்டாட வேண்டும் என்று பணித்திருக்கிற ஒரு முக்கியமான விழா என்றால் அது ஜூபிலி விழா தான். ஆண்டவருடைய கட்டளையின் பேரில் அது கொண்டாடப்படுகிறது, கொண்டாடப்பட வேண்டும். உண்மையான ஜூபிலி இதுதான். ஏழு முறை ஏழு நாற்பத்தொன்பது முடிந்து ஐம்பதாவது ஆண்டு. மனிதர்கள் ரொம்ப நாள் இருப்பதற்கு கொடுத்து வைப்பதில்லை என்பதற்காக அதை குறைத்து சில பேர் இருபத்தைந்து ஆண்டை சில்வர் ஜூபிலி என்று பேசிக்கொள்கிறார்கள். அதெல்லாம் ஜூபிலி என்று நான் சொல்ல மாட்டேன். அஞ்சு சாமியார், சின்ன சாமியாருங்க, வந்து ஜூபிலி கொண்டாடினாங்களாம். என்னப்பா நீங்களாம் ரொம்ப சின்னவங்கள தானே அப்படின்னு கேட்கும்போது, அஞ்சு வருஷம்தான் ஆகுது சாமியார், அஞ்சு பேரும் சேர்ந்து சில்வர் ஜூபிலி கொண்டாடுறாங்க. அதுபோல கொண்டாடுகிறார்கள். கொண்டாட்டம் எதுவுமே தவறு கிடையாது தான். நின்று நிதானிக்க நேரம் இல்லை என்றால் கவலைகள் நிறைந்த இந்த வாழ்வு எதற்காக என்றான் கவிஞன். ஒரு விதத்தில் நின்று நிதானிக்க, கடந்த காலத்தை பார்க்க, எதிர்காலத்துக்கு தயாராக எல்லா ஜூபிலியும் துணை செய்கிறது தான். இது உண்மையான ஜூபிலி. அதிலும் ஒரு பக்கம் திரு அவைக்கு நம்முடைய பாசமான வேதியர் திருவாளர் ராயப்பன் அவர்கள் நற்செய்தி பணி ஆற்றியதற்கு மறைமாவட்டமே ஒரு விதத்தில் விழா எடுக்க வேண்டும். திருத்தந்தை வேதியர்களுடைய முக்கியமான பங்கை நாம் எல்லாரும் அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மூன்று ஆண்டுகளுக்கு முன் மே மாதம் பத்தாம் தேதி அந்திக்குவம் மிஸ்தேரியம் என்று ஒரு மடல் எழுதி பகிரங்கமாக வேதியர் பணி ஒரு திருப்பணி என்று மூன்று ஆண்டுகளுக்கு முன் அறிக்கையிட்டார். திருவாளர் ராயப்பன் அவர்கள் இத்தனை ஆண்டுகள் செய்த இந்த புனிதமான பணியை ஆண்டவர் பார்க்கிறார். பிள்ளைகள் பார்த்தார்கள், விருத்தாச்சலம் பார்த்தது, முதன் முதலாக தந்தை ஒலிவியர் பார்த்தார், அவரை தொடர்ந்து வந்த பங்கு தந்தையர்கள் பார்த்தார்கள். எல்லாவற்றுக்கும் ஆண்டவரே உகந்த கைமாறு அளிப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆண்டவரே, என்னை மனிதராக பிறக்க வைத்தீர், கத்தோலிக்க நம்பிக்கையில் என்னை வளர்த்தீர், உம்முடைய ஊழியனாக போதிக்கின்ற கற்றுக் கொடுக்கின்ற இந்த பணியை எனக்கு தந்தீரே என்று அவரும் இன்றைக்கு இறைவனுக்கு நன்றி கூறுவார். அவருக்காக பிள்ளைகள் நன்றி கூறுகிறார்கள். எல்லாரும் சேர்ந்து இந்த நேரத்தில் நாம் நன்றி கூறுகிறோம். பிரியமானவர்களே, அத்தோடு இணைந்து அவருடைய துணைவியார் திருமதி ரெஜினா அவர்கள் இருவரும் இணைந்து ஆண்டவருடைய அன்பில் இவ்வளவு நாட்கள் நன்றாக வாழ்ந்திருக்கிறார்கள். அதற்காகவும் நாம் நன்றி கூற வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி பகுதியிலே நாம் கேட்டோம், பத்து தொழுநோயாளிகள் ஒருவன் பார்த்தான் என்று, தான் குணமடைந்ததை பார்த்தான் என்று நாம் எல்லாரும் தெரிந்து கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு ராயப்பன் ரெஜினா தம்பதிகள் பார்க்கிறார்கள். இறைவன் செய்த அத்தனை அற்புதங்களையும் பார்க்கிறார்கள். தங்கள் வாழ்வில் நிகழ்ந்த அத்தனையும் நினைத்து பார்க்கிறார்கள். அவர்களோடு இணைந்து இந்த ஆலயத்திலே கூடியிருக்கிற நாம் எல்லாரும் பார்க்கிறோம். ஆண்டவரே, நீர் எவ்வளவோ செய்கின்றீர் எங்கள் வாழ்க்கையில பல நேரங்களில் நாங்கள் பார்க்காமல் இருந்து விடுகிறோம்.
நான் அடிக்கடி சொல்வதுண்டு, we are a nation of perpetual grumblers and constant complainers என்று. இடைவிடாமல் முணுமுணுத்து கொண்டே குறை சொல்லிக் கொண்டே இருக்கின்ற குலமாக பல நேரங்களிலே நாம் மாறிவிடுகிறோம். நாம் பார்த்தால் நிச்சயமாக ஆண்டவருக்கு ஏராளமான காரியங்களுக்கு நன்றி கூற வேண்டும். நன்றி கூறுவது கடமை என்பதை உணர்ந்து கொள்வோம். பிறந்ததிலிருந்து இது நாள் வரை எவ்வளவு காரியங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ஆண்டவர் நிறைய செய்திருக்கிறார். நடந்த நல்ல காரியங்களுக்காக மட்டுமல்ல, ஏன் துயரமான சம்பவங்களுக்காகவும் ஒரு விதத்தில் நன்றி கூற வேண்டும். அவற்றின் வழியாக ஆண்டவர் தாட்சியை கற்றுக் கொடுத்திருக்கிறார், விடாமுயற்சியை கற்றுக் கொடுத்திருக்கிறார், நம்பிக்கையில் ஆழப்படுத்தி இருக்கிறார். ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் நிகழ்ந்த துயரமான சம்பவங்களுக்காகவும் நன்றி என்று இந்த நேரத்தில் இவர்கள் கூற வேண்டும். நாம் எல்லாருமே கூற வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் சிறப்பாக இவர்களுக்கு கொடுத்த நம்பிக்கையினால்தான் இந்த அளவுக்கு அவர்கள் செழித்திருக்கிறார்கள். எசாயா இறைவாக்கினர் நாற்பது முப்பத்தொன்றில் நாம் வாசிக்கிறோம், நம்பிக்கை கொண்டோர் புதிய சக்தியை பெற்றுக் கொள்வார்கள், கழுகுகளை போல அவர்கள் உயர உயர பறப்பார்கள், அவர்கள் ஓடுவார்கள், களைப்படைய மாட்டார்கள், அவர்கள் நடப்பார்கள், சோர்ந்து போக மாட்டார்கள். அதே போலத்தான் இவர்களுடைய நம்பிக்கை இவர்களை வாழ வைத்திருக்கிறது. இறைவன் தொடர்ந்து இவர்களை வழிநடத்த வேண்டும் என்று நாம் ஆசிக்கிறோம். ஒரு பக்கம் இறைவன் பார்க்கிறார், இன்னொரு பக்கம் மனிதர்கள் பார்க்கிறார்கள். மனிதர்கள் பார்க்கும்போது நன்றி, இறைவன் பார்க்கும்போது ஆசீர்வாதம். இயேசுவே எங்கள் மேல் இரக்கம் வையா என்று அவர்கள் கத்தினார்கள். இறைவன் அவர்கள் குரலை கேட்டார், அவர்கள் அழுகுரலை பார்த்தார். யாரெல்லாம் அழுகுரலை கேட்கிறார்களோ, யாரெல்லாம் கண்ணீரை பார்க்கிறார்களோ, அவர்கள் எல்லாரும் கடவுளை பிரதிபலிக்கிறார்கள் என்று நாம் சொல்ல முடியும்.
உண்மையான நம்பிக்கை வாழ்வு அன்பில்தான் வெளிப்பட வேண்டும். அதைத்தான் இன்றைய வாசகங்களிலே நாம் கேட்டோம். வழக்கமாக கேட்ட ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து அன்பை பற்றிய பாடல், அதன் விளக்கமாக இன்றைக்கு வாசிக்கப்பட்ட முதல் வாசகம் அழகாக அமைந்துள்ளது. பாருங்கள், எப்படி அன்பு செய்கின்றவர்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும் அன்றாட வாழ்விலே என்று ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த பகுதி. நம்முடைய ஆன்மீகத்தின் முதல் நிலை பிரியமானவர்களே என்னவென்றால் கடவுளுடைய அன்பை உணர்வது. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் முதல் பதினொன்று அதிகாரத்தில் கடவுளின் அன்பை எல்லாரும் உணர வேண்டும். இந்த நன்றி விழாவின் போது நாம் எல்லாரும் உணர்கிறோம், கடவுளால் அன்பு செய்யப்பட்ட மக்கள் நீங்கள் என்று அந்த திருமுகம் தொடங்குகிறது. ஐந்தாம் அதிகாரத்தில் உங்களுக்கு அளிக்கப்பட்ட தூய ஆவியின் வழியாய் கடவுளின் அன்பு உங்கள் உள்ளத்திலே பொழியப்பட்டுள்ளது என்று சொல்லப்பட்டுள்ளது. எட்டாம் அதிகாரத்தில் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து, கடவுளுடைய அன்பிலிருந்து நம்மை யார் பிரிக்க முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில பேர் கெட்டு போவதற்கு காரணம், கெட்டவர்களாய் இருப்பதற்கு காரணம் என்னவென்றால் கடவுள் அவர்களை அன்பு செய்கிறார் என்பதை உணர்வதில்லை. கடவுள் நம்மை பார்க்கிறார், திருமுகத்தை நம் மீது வீசுகிறார் என்பதை உணர்வதில்லை. இந்த நன்றி விழாவுக்காக கூடி வந்திருக்கின்ற அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, நம்பிக்கையாளர்களே, மீண்டுமாக இன்றைக்கு புரிந்து கொள்ளுங்கள், உண்மையாகவே ஆண்டவர் நம்மை அன்பு செய்கிறார். அதுதானே நற்செய்தி. அந்த நற்செய்தியை நாம் ஏற்றுக்கொண்டால் நம்முடைய வாழ்வு அன்புமயமாகத்தான் இருக்க வேண்டும். எனவேதான் கடைசி ஐந்து அதிகாரத்தில் பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறுல கடவுளுடைய அன்பை உணர்ந்து விட்டீர்களா, அப்படியானால் நீங்கள் அன்பு காட்டுங்கள் என்று பவுலடியார் அழைப்பு விடுக்கின்றார். பாருங்கள், இவை ஒவ்வொன்றையும் ஒரு விதத்தில் இந்த அன்பான குடும்பம் வாழ்ந்திருக்கிறது, வாழ முயற்சி செய்திருக்கிறது. இன்னும் இறைவன் தம் இரக்கத்தினால் கொடுக்கின்ற நாட்களிலே வாழ வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் இதை வாசித்தால் வீண் போகாது. உங்கள் அன்பு கள்ளமற்றதாய் இருப்பதாக. சுயநல அன்பு அல்ல, ஆதாயம் தேடி இல்லை அன்பு. ராயப்பன் அவர்கள் ரெஜினா அவர்களை சுயநலத்துக்காக அன்பு செய்யவில்லை. ரெஜினா அவர்கள் கடைசி வரை அவருடைய இறை பணியிலே உடனிருந்தார்கள். இந்த ஆறு பிள்ளைகளை அருமையாக வளர்ப்பதிலே துணை இருந்தார்கள். ஐந்து பேர பிள்ளைகளிலும் அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். கள்ளமற்ற அன்பு. தாத்தா மீதும் பாட்டி மீதும் பிள்ளைகளுக்கு இருக்கிற அன்பு உண்மையான அன்பு. அதை விட அதிகமாக இவர்களுடைய அன்பு பார்த்தோம். இங்கே ஆரத்தியின் போது மெழுகு போல எரிவது, தூபம் போல மணம் கமழ்வது, மலரை போல மணம் வீசுவது, இதுதானே வாழ்க்கை, உண்மையான அன்பு வாழ்க்கை, தியாக வாழ்க்கை. பவுல் இன்றைக்கு எல்லாரையும் அழைக்கின்றார். அருள் பணியிலும் சரி, பொதுநிலையினராக ஆண்டவருக்காக நம்பிக்கை வாழ்வில் சாட்சியம் அளிப்பதிலும் சரி, கள்ளமற்ற அன்போடு ஆண்டவருடைய அன்பை உணர்ந்தவர்கள் எல்லாரும் செயல்பட வேண்டும். தொடர்ந்து பாருங்கள், தீமையை வெறுத்து நன்மையையே பற்றி கொள்ளுங்கள். அது நம்முடைய அழைப்பு. உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளம் கனிந்து அன்பு காட்டுங்கள். அன்பார்ந்த ஆறு பிள்ளைகளே, நிறைய பெற்றோருக்கு என்ன தெரியுமா ஏக்கம்? என் பிள்ளைகள் எல்லாரும் சமாதானமாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதை விட எனக்கு என்ன? ஒற்றுமையாய் இருக்க, சமாதானமாய் இருக்க இப்படி பிள்ளைகளை பெற்றார்கள். இந்த நவீன காலத்தில் ஒரு பிள்ளை இரண்டு பிள்ளை பகிர்ந்து கொள்ளவே தெரியவில்லை. எல்லாரும் சுயநலமிகளாக மாறிவிடுகிறார்கள் குடும்ப சூழ்நிலையில. உடன் பிறப்புகள் போன்று ஒருவருக்கொருவர் உளங்கனிந்த அன்பு காட்டுங்கள். பிறர் உங்களை விட மதிப்புக்குரியவர் என எண்ணுங்கள். நிறைய பிரச்சனை. திருவாளர் ராயப்பன் அவர்கள் அந்த காலத்திலேயே, நான் சின்ன சாமியாராக இருக்கும்போது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் தெரியும், ஒலிவர் சாமியார் இருக்கும்போது அழைத்து என்னை திருப்பலி நிறைவேற்ற வைத்திருக்கிறார். ஒரு வேதியர் என்கிற முறையிலே சின்ன சாமியார் இருந்தாலும் பரவாயில்லை என்று உரிய மரியாதையை கொடுத்தார். பிறர் உங்களை விட மதிப்புக்குரியவர் என எண்ணுங்கள். இன்னைக்கு நிறைய don't care master நான் சொல்லுவேன், ஆண்டவர் அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள சொன்னது, இதயத்தில் தாட்சியம் கனிவும் உள்ள என்னிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்றார். தாட்சி என்றால் என்ன? மற்றவர்களை மதிப்பது, எல்லாரையும் மதிப்பது. இப்படி பிறர் உங்களை விட மதிப்புக்குரியவர் என எண்ணுங்கள். விடாமுயற்சியோடு ஆர்வமிக்க உள்ளத்தோடு ஆண்டவருக்கு பணிபுரியுங்கள். நீங்கள் பணிபுரிந்தீர்கள். நம்முடைய அருள் பணியாளர்கள் பாஸ்கல், பிரகாஷ் இவர்களும் பணிபுரிவார்கள். ஏன் இந்த ஆலயத்தில் இருக்கிற அத்தனை பேரும் மனம் தளராமல் பணிபுரிவார்கள்.
நாம் செய்வது மிக குறைவுதான். இன்றைய நேற்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் கேட்டது போல வளர்ச்சியை கொடுப்பவர் ஆண்டவர் தான். நாம் தூங்கலாம், நாம் தூங்கினாலும் விழித்திருந்தாலும் ஆண்டவருடைய வல்லமை ஒருபோதும் நம்மை விட்டு அகலாது என்பதை மறக்கவே வேண்டாம். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார், நம்பிக்கை இழந்து விடாதீர்கள், நிச்சயமாக அறுவடை உண்டு என்று நமக்கு சொல்லுகிறார். இதற்கு விளக்கமே தேவையில்லை என்று கூட சொல்லலாம். அவ்வளவு அருமையாக இருக்கிறது. பிரியமானவர்களே, அடிக்கடி இந்த பகுதியை படித்து அதன்படி வாழ நாம் முயற்சி செய்ய வேண்டும். வறுமையற்ற இறை மக்களோடு உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள், விருந்தோம்பலில் கருத்தாயிருங்கள், துன்புறுத்துவோருக்கு ஆசி கூறுங்கள், சபிக்க வேண்டாம், மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள், ஒரு மனத்தவராயிருங்கள், உயர்வு மனப்பான்மை கொள்ளாதிருங்கள், தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள், எல்லா மனிதரும் நலம் என கருதுவோரை பற்றுவே நீங்கள் செய்யுங்கள், எல்லாரோடும் அமைதியாக வாழுங்கள். எவ்வளவு அருமையான பகுதி பாருங்கள். இந்த ஜூபிலி நேரத்தில் அடிக்கடி நாம் சொல்லுவோம், மீண்டும் புதிதாக தொடங்க வேண்டும் என்று. கம்ப்யூட்டர் லாங்குவேஜில் ரீசெட் பட்டனை ப்ரெஸ் பண்ற மாதிரி புதிதாக தொடங்குங்கள். ஐம்பது ஆண்டு நிறைந்தாலும் புதிதாக தொடங்குங்கள். அன்றைக்கு பவுலுக்கு சொல்லப்பட்டது போல, நீங்கள் எருசலேமில் சாட்சி சொல்லி ஆகிவிட்டது, ரோமைக்கு போக வேண்டும், இன்னும் எஞ்சிய நாட்கள் ரோமையிலே சாட்சிக்கு நீங்கள் தயாராக வேண்டும். அன்றைக்கு கொரிந்து நகரில் சொல்லப்பட்டது போல, பயப்படாதீர்கள், இந்த உலகம் கெட்டு போச்சே என்றெல்லாம் மனம் சலித்து போய்விடாதீர்கள். இந்த நகரில், இந்த ஊரில், நம்முடைய மறை மாவட்டத்தில் இன்னும் நல்லவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆண்டவர் உற்சாகமூட்டி உங்களை வழிநடத்துவார். பாருங்கள், மீண்டும் புதிதாக தொடங்குவது, புதிதாக அருள் பணியை ஆரம்பிப்பது, புதிதாக உங்கள் குடும்ப வாழ்வை தொடங்குவது, இப்படி நீங்கள் புதிதாய் தொடங்க வேண்டும் என்கிறார். கால ஓட்டத்தில் எத்தனையோ பேர் நம் மீது மனஸ்தாபமாக இருக்கலாம். இந்த நேரத்தில் எல்லாரையும் மன்னிக்க அழைக்கப்படுகிறோம், எல்லாரிடமும் மன்னிப்பு கேட்க அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு திருப்பலியிலும் அதைத்தானே கொண்டாடுகிறோம். ஜூபிலி சமயத்தில் மன்னிக்க வேண்டும், அப்போதுதான் நிறைவு பெறுகிறது.
புதிதாய் தொடங்குவது, மன்னிப்பது, எல்லாவற்றை விட அதிகமாக ஒவ்வொரு நாளும் நன்றி கூறி வாழ்வது. இதயங்களை மேலே எழுப்புங்கள். ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம். ஒவ்வொரு திருப்பலியிலும் நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அது தகுதியும் நீதியுமானதே. அத்தோடு முடியவில்லை, தொடர்ந்து குருவானவர் சொல்லுகிறார், உண்மையாகவே தகுதியும் நீதியுமாகும், அது மீட்புக்குரிய செயலுமாகும். பவுலடியார் அந்த ரகசியத்தை புரிந்து கொண்டார் போல் இருக்கிறது. இடைவிடாது ஜெபித்தால், எப்போதும் நன்றி கூறினால் மகிழ்ச்சி இருக்கும். இறைவா, இந்த அன்பான தம்பதிகள் வழியாக நீ செய்த அத்தனை காரியங்களுக்காகவும் நன்றி. தொடர்ந்து வழி நடத்தும். இதுவரை நடந்த அனைத்து காரியங்களுக்கும் நன்றி கூறி உம்முடைய அன்பை நாங்கள் மேன்மேலும் உணர்ந்து தொடர்ந்து வாழ்வோம் என்று நீங்கள் நம்பிக்கை பயணத்தை தொடருங்கள். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா அன்றைக்கு நன்றி கீதம் பாடினார். அதே போல மேக்னிஃபிகாத் பாடல்தான் இன்றைக்கு உங்கள் பாடல். நான் அடிக்கடி சொல்லுவேன், ரிமெம்பர் your humble beginnings. உங்கள் சாதாரண தொடக்கத்தை எப்போதும் நினைவில் கொண்டிருங்கள். பாருங்கள், இணைச்சட்டம் எட்டாம் அதிகாரம் மீண்டும் மீண்டும் சொல்வது, do not forget, do not forget, remember, remember. நீங்கள் அழகிய வீடுகளை கட்டிக்கொள்ளும் போதும், உங்கள் ஆடு மாடுகள் பெருகும் போதும், நெஞ்சிலே செருக்குற்று எங்கள் சொந்த வல்லமையை இவற்றையெல்லாம் எங்களுக்கு தந்தன என்று நினைக்காதபடிக்கு கருத்தாயிருங்கள். உங்கள் ஆண்டவரே தந்தார். அதே போலத்தான் உங்கள் உடல் நலம், உங்கள் ஆன்ம நலம், உங்கள் குடும்பம், பிள்ளைகள், சொத்து எல்லாம் ஆண்டவர் கொடுத்தது. மோசேயை போல நாம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், ஏழாவது வசனத்திலே, கண்கள் மங்கவில்லை, வலிமை குன்றவில்லை. அதே போலத்தான் இந்த தம்பதிகள் இருக்கிறார்கள். எதனால்? ஆண்டவருடைய அனுக்கிரகத்தால். ஆண்டவரே நன்றி ஆண்டவரே என்று இவர்களை பார்த்து நாம் சொல்லுவோம், இவர்களோடு சேர்ந்து ஆண்டவருக்கு சொல்லுவோம். இவர்கள் விட்டு சென்ற இந்த மதிப்பீடுகளிலே இந்த பிள்ளைகளும் விருத்தாஜலமும் ஒரு விதத்திலே புதுவை கடலூர் உயர் மறை மாவட்டமும் சக்தி பெற்று நம்பிக்கையில் நிலைத்து நிற்க மன்றாடுவோம். ஆமேன்.